வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் வந்து முயல் கறி இன்றைக்கி கஸ்தூரி வாங்கியிருக்கா. முயல் கறியாம் அப்படின்லாம் இல்லை, இங்கே போய் கடையில் போய் எங்கள் வீட்டுக்காரர் வாங்கின்னு வந்தாங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் கட் பண்ணின்னு இருக்காங்க. இது கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம செய்ய போகிறோம்.
இன்னொரு டிப்ஸ் சொல்லு.
இங்கே பாருங்கள், ஆமாம், இதோட ரத்தத்தை நாங்கள் என்ன பண்ணி வச்சுருக்கோம்னா, இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியுதுங்களா?
ரத்தம்
எடுத்து காய வச்சு வச்சுருக்கோம். இது வந்து நைலில் தான் காய வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ்
இங்கே பாருங்கள், முயலோட ஹார்ட்டா
உண்மையில
இதயம். இதயம்
பிரிச்சுட்டாங்க. ஹார்ட் இங்கே பாருங்க,
லேப்டாப் லேப்டாப்
நம்ம ஹார்ட் கூட இப்படிதான் இருக்கும் போல இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நான் வந்து இருக்கிறேன்.
இதை பார்க்கும்போது தான் தெரியுது.
ஏன் முடி உள்ள போய்க்குது?
ம்
அது உரிக்கும் போது போயிருக்கும் நினைக்கிறேன்.
இது ஓட்டப்பட்டுக்குது
ஊரெல்லாம் இறந்துச்சோ
அது அவங்க உரி,
ஃப்ரெண்ட்ஸ். இதயத்துக்குள்ள முடி வந்துச்சு, எப்படின்னு தெரியல.
ஆமாம், இங்கே பாருங்க, இதயத்துக்குள்ளேருந்து முடி வந்திருக்கான்.
என்ன அண்ணா ரெண்டு ஓட்டை பாம்பு வச்சிட்டு இருக்குது.
இதயத்தை போய் பாம்பு கடிக்குமா? டே இங்கே பாருங்க, இவங்க பேசுறதுக்கு கொஞ்சம் நல்லா பார்த்துங்க. இதயத்தை வந்து பாம்பு கடிச்சிட்டு இருக்கான்.
எதுக்கு ஓப்பன் பண்ணிட்டா
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் முயல் கறி
பாருங்க,
அண்ணா?
தான்.
முயல் கண்ணு இதுதான்
பாருங்க, என்னப்பா சொல்லுப்பா.
முயல் கண்ணு.
அண்ணா எதுக்கு ஓப்பன் பண்ணிட்டா?
முயல் தலையோடு போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் கடையில்.
அடா
இது ஏன்னா தலையும்
ஆப்ரேஷன்
அண்ணி ஆப்ரேஷன் தியேட்டர்
ஆப்ரேஷன். இங்கே பாருங்க, ஆப்ரேஷன் தேட்டரில் இதயத்தை வந்து ஆப்ரேஷன் பண்ணுறாங்க.
யாருக்கு வேணுமோ சொல்லுங்க.
உங்களுக்கு ஆமாம், உங்களுக்கு யாருன்னா இதயத்தை ஆப்ரேஷன் பண்ணணுன்னா சொல்லுங்கள், கம்மானில் உங்களுக்கும் பண்ணி விடுவாங்க இவங்க ரெண்டு பேரும்.
முடிக்குது பத்தியா?
இருக்கா?
இதயத்துக்குள்ள போய்க்குது எப்படியோ.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதயத்துக்குள்ளே வந்து முடி இருக்குது.
சக்சஸ். எப்படியோ இதயம் கெட்டு போய்க்குது, குடிச்சிக்கலாம் செத்துட்டுறோம்.
ஏய், அது பிளட்டு வந்து உறைஞ்சி போயிருக்கும்.
அதுதான் இதயத்துக்குள்ள
ரொம்ப நேரம் ஆச்சுனாக்கா பிளட்டு உறையும், அது சர்க்குலேஷன் ஆகாதுல்ல. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படிலாம் ஆராய்ச்சி பண்ணுறாங்க இவங்கன்ட்டுன்னு.
இதயத்தை பார்க்காது.
நாங்கள் சயின்டிஸ்ட், இது டாக்டர் இருந்துக்கிறோம்.
டாக்டர்
ஏய், இப்போ நாங்கள் அத்தை இல்லைன்னா அந்த முடியோடு சேர்த்து சாப்பிட்ருப்போங்க, அப்புறம் பேதி ஆயிருக்கும்.
ஆ சரி, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அமக்கலம் பண்ணுகிறாங்க. இது மொத்தம் 2 கிலோ ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக ஒரு முயல் ஃபுல்லாக நாங்கள் இது பண்ணோம். ஒரு 2 கிலோ இது. நாங்கள் இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறோம். அது எப்படி இருக்குன்னு தெரியாது, நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்ககிட்ட சொல்கிறோம். ஆனால் எண்ணெய் இது ஆயில் வந்து இது நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். முயல் எண்ணெயில் வந்து இது முயல் ரத்தத்தில் வந்து எண்ணெய் காய்ச்சிருது. அது ஒரு வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன் நான். அதேமாதிரி நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்ககிட்ட சொல்கிறோம்.
இது
ஏன்னா எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே முடி நீட்டாக இருக்கும். ஆனால் இப்போ கொஞ்சம் நாளாக வந்து முடி உளுந்துன்னு இருக்குது. அதனால் அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு அவசியம் அது.
பொறுமையா பொறுமையா
இருங்க, இந்த வீடியோ இதாவது முடிச்சிக்கலாம்.
எம்புட்டு ரத்தம் வருது பாருங்க,
இதை க்ளீன் பண்ணிவிட்டு இது எப்படி நான் செய்யுதுன்றதை காமிச்சிக்கிறேன்.
எம்ம ரத்தம் வருது.
இங்கே பாருங்கள், கஸ்தூரி கை ஃபுல்லாக ரத்தமாக இருக்குது. ஆப்ரேஷன் கை க்ளவுஸ் போடல, அதனால தான்
கத்தியே
அன்னைக்கு ரத்தம் தான் கழுவிட்டல
ப்ளட்டு. ஆமாம், வேணாம் வேணாம், போதும்.
வேஸ்ட் பண்ணிட்டாங்க.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இருங்க, நான் செய்யும்போது காமிக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அவங்க கட் பண்ணின்னு இருக்காங்க. கட் பண்ணிட்டோம். கட் பண்ணி முடிச்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நான் எப்படி செய்யணும்னு உங்ககிட்ட காமிக்கிறேன்.
பொறுமையா.
இது பெரிய அடுப்பு வச்சுருக்கோம் இன்றைக்கி. ஏன்னா சின்ன அடுப்பு வந்து லேட் ஆகும், அதனால பெரிய அடுப்பு வச்சு செஞ்சுருக்கோம் வத்தலுக்கு. இது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் நம்ம.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம மிளகாத்தூள்லாம் போட்டுக்கலாம். ஏன்னா சிக்கன் மசாலாவிலே இது முயல்லே வந்து நாங்கள் போட்டோம் நமக்கு தேவையான அளவு. இப்போ பாருங்கள், இது நம்ம என்னென்ன சேர்க்குறோன்றதை பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா துவையல் குத்தினே இருக்கிறேன். ஏன்னா தீ கொஞ்சம் அதிகமாக வருது. மிளகாத்தூள் பாருங்கள்,
2.5 ஸ்பூன்.
2.5 ஸ்பூன் சேர்த்துருக்கோம். சிக்கன் மசாலாவும் போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து சிக்கன் மசாலா சேர்த்தா நல்லாயிருக்கும். அதனால் நான் சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். இதோ பிரித்து வச்சுருக்கோம் பாரு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கலரே நல்லா பிரைட்டாக இருக்குது. போதும் போதும், ஏற்கனவே அதில் கொஞ்சம் போட்டிருக்கேன்.
இது
கரம் மசாலா கொஞ்சம் போட்டுருக்கேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இருங்க, நான் இது ஓப்பன் பண்ண காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குக்கர் வந்து விசில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். பார்த்துக்குங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே ஒரு பக்கம் ரெடி ஆகினே இருக்காங்க. இதை பாருங்கள், வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கேன், இஞ்சி பூண்டும் வந்து நசுக்கி போட்டிருக்கேன், கரம் மசாலா, சிக்கன் மசாலா, மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கோம். இப்போ எடுத்து இதில் அப்படியே ஊற்றிக்கலாம். நம்ம அப்படியே சேர்த்துக்க வேண்டியது தான். நம்ம இந்த மாதிரி செய்யும்போது கொஞ்சம் நல்லா வெந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் ஏற்கனவே முயல் கறி சீக்கிரம் வந்துடும். இருந்தாலும் இப்படி சேர்க்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்கு தான்.
ஸ்டாப் பண்ணு.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் போட்டாச்சு. இப்போ வந்து தண்ணியாக இருக்குது. இது நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். ஏன்னா உப்பு நாங்கள் சேர்க்கவே இல்லை இன்னும்.
தக்காளி.
தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும் தான் போட்டிருக்கோம். பாருங்கள். போதும் போடு. அப்புறமா வேணும்னா அவ்வளோ போட்டுக்கலாம். அவ்வளோதான். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம ஃபாஸ்ட் வச்சு, நான் சிம்மு குறைச்சி வச்சுட்டேன். ஃபாஸ்ட் வச்சுக்கலாம். இது நல்லா கொதிக்க வச்சு இப்போ நம்ம, ஏன்னா ஏற்கனவே வெந்துச்சு, இப்போ வந்து திக்னஸ் மட்டும்தான் கொதிக்க வைக்க போகிறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்காங்க பாருங்க முயல். இங்கே பாருங்க, நம்ம ஊற்றும் போது எவ்வளோ தண்ணியாக இருந்துச்சுன்னு. இப்போ பாருங்க, நல்லா கொச்சின்னு இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம், ஏன்னா எங்களுக்கு வந்து கிரேவியே தான் வேணும், ரொம்ப தண்ணி மாதிரிலாம் வேணாம். அதனால கொதிக்க வைக்கலாம். ஏன்னா ஆனால் வேகத்தில் வெந்துச்சுங்க பாருங்க. ஏன்னா நம்ம குக்கரில் வந்து நான் 4 விசில் போட்டு எடுத்தேன், வெந்துச்சு. இது வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம காமிக்கலாம். இன்னும் நல்லா திக்னஸ் வேணும், அதனால இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கறிவேப்பிலை வந்து ஃபஸ்ட்டு நான் போட மறந்துட்டேன், அதனால இப்போ தான் போட்டோம். இங்கே பாருங்க, குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முயல் கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் இதோ இன்னைக்கு வந்து குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது.
நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து நான் இதோட ரத்தத்தையும் எடுத்து வச்சிருக்கேன், கிளாத்தில் வந்து எடுத்து காய வச்சு வச்சிருக்கேன். அந்த எண்ணெய் வந்து நான் எப்படி உங்ககிட்ட நான் ரெடி பண்ணுறேன்றது உங்ககிட்ட நான் போட்டு அந்த வீடியோ ஒன்று போடுறேன் நான். இப்போ பாருங்க, அவ்வளோதான். இதோட நாங்கள் போயிட்டு இது இறக்கி எடுத்துமே நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Bye friends.